தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருதுங்க. உத்திரமேரூர்லேருந்து 6 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. தரமான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு, ஒரு கம்பெனி அமைப்பதற்கு இது பொருத்தமான இடமா உங்களுக்கு அமையுங்க. சைட்டுடைய ஃப்ரண்டேஜின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 27 அடி வருதுங்க. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் 27 அடி வருது. கிராமத்துக்கு செல்லக்கூடிய தார் சாலையில் தான் இது. 50 அடி கிராமத்துக்கு செல்லக்கூடிய தார் சாலை ரோடில் 27 அடி ஃப்ரண்டேஜ் நமக்கு அமைஞ்சிருக்குது. புஞ்சை இடங்க, 99 சென்ட்டுங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பியூர் ரெட் சாயில் மண்ணுங்க. பியூர் ரெட் சாயில் மண், தரமான சைட்டுங்க. பாருங்கள், மண் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரெட் சாயில் மண் தான். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. மிஸ் பண்ணுறாதீங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. உத்திரமேரூர்லேருந்து நமக்கு ஒரு 6 கிலோமீட்ரு உட்புறமாக தாங்க வருது. தரமான சைட்டுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. 99 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 80,000 ரூபாய் சொல்லியிருக்காருங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. 27 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 80,000 ரூபாய் சொல்லியிருக்காருங்க. விலை விவரங்கள் பேசணும்னா நேரடியாக ஓனராண்ட பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு பொருத்தமான இடமா உங்களுக்கு அமையும். ஒரு கம்பெனி கட்டுவதற்கு பொருத்தமான இடமா அமையுங்க. இல்லை ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வைப்பதற்கு பொருத்தமான இடமா இது உங்களுக்கு அமையும். உத்திரமேரூர்லேருந்து 6 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு வந்து ஒரு 75 கிலோமீட்டர் வரும். இது பூந்தண்டலம் அருகில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 80,000 ரூபாய் சொல்லியிருக்காருங்க. ஒரு சென்டின் விலை 80,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இது வந்து சென்ட் கணக்கில் தான் ரிஜிஸ்டர் ஆகுங்க. அருகாமையில் அங்கே வந்து வீட்டு மனை பிரிவு வந்து ஒரு 15 ஏக்கரில் அமைஞ்சிருக்கு. அது வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் ரிஜிஸ்டர் ஆகும். நம்மளால் வந்து சென்ட் கணக்கில் தான் ரிஜிஸ்டர் ஆகுங்க. அருகாமையில் அந்த வீட்டு மனைகள்லாம் வந்து இங்கே 500 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் விற்கிறாங்க. நமக்கு சென்ட் கணக்கில் உங்களுக்கு 80,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. இதில் வந்து உங்களுக்கு விலை விவரங்களை குறைச்சி பேசினா நேரடியாக நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. 27 அடி ஃப்ரண்டேஜ் தார் ரோடு. அந்த இடம் வந்து உங்களுக்கு 99 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 80,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. விலை விவரங்களை நேராக வாங்க, இடம் பாருங்கள், நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.